இருக்குன்னு சொல்லி பார்வையிடுவோம்.
இதுதான் பாருங்க அஹ், கல்லறை மாதா கோயில் இருக்கின்றது. அஹ், வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் இருக்கின்ற அஹ், கல்லறை மாதா கோயில் அஹ், காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அஹ், அந்த கோயிலுடைய அமைப்புகள் அஹ், மற்றும் கோயிலெல்லாம் அஹ், மணல் நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அஹ், அந்த மண் அஹ், மணல் கூடிய ஒரு பிரதேசமாக இந்த கோயில் அஹ், வளாகம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. கோயிலுடைய வலது பக்கத்திலே அஹ், கடற்கரை காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அஹ், கடற்கரை அண்டிய ஒரு பிரதேசமாக இந்த கோயில் அஹ், காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மரியே வாழ்கண்டு இருக்குது. அப்படி உள்ளுக்கு போனோம்னு சொன்னால் கோயிலுடைய அஹ், உள்ளுக்கு தெய்வங்கள், அதாவது இயேசுநாதர் அஹ், அவருடைய வளர்ப்பு பற்றி அஹ், விளக்கமாக அஹ், தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். அஹ், மரியே வாழ்க அப்படி அந்த இயேசுநாதர் சி- சிலுவையிலே அறையப்பட்டதை அஹ், தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். அஹ், இதில் பாருங்க, அப்படி அந்த ஒவ்வொரு இயேசுநாதருடைய வரலாறுகள் பற்றியும் அந்த விளக்கமாக அஹ், தெரியப்படுத்தியிருக்கிறோம். இதில் பாருங்க, இந்த சிலுவையில் அறையப்பட்ட அஹ், இயேசு அஹ், காணப்பட்டு கொண்டிருக்கின்றார்.
கட்டக்காடை வரவேற்கிற இடம் என்ன ஐயா? ஆஹ் இது கட்டக்காடை வரவேற்கின்ற இடம் என்ன? ஆஹ் கட இதான் வடமராட்சி கட்டக்காட்டு பகுதியில் இருக்கின்ற இயேசுனுடைய சிலை காணப்படுகின்றது. அதுல காண இயேசுநாதருடைய சிலை காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ம்.
வடிப்பண்டாலும் தண்ணி என்ன
அப்படின்னு எல்லாத்துக்குமே வரணும், எல்லா சிலுவை.
இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் வந்து நிற்கிறது.
அப்படியே பார்த்தேன் நானே.
நீ
ம்.
வீடியோ எடுக்கலாம் தண்ணீர்.
கட்டக்காட்டு கப்பலேத்தி மாதா கோவில் இந்த இன்றைக்கு அதிசயம் நடந்த இடத்துல நிற்கிறேன்.
ஆ
இப்போ இந்த காலம் ஆறு மணிக்கு நாங்கள் வழமையாக கோயிலில் மண்டாத கோயிலை கும்பிட்டுட்டு தான் இங்கே என்னாலும் போகிறோம். நாங்கள் இப்போ நானும் இதே ஊர் தான்.
ஆ
கோயிலில் கும்பிட்டுட்டு வா வந்த வழி கும்பிட்ட நேரம் அது அங்கே கல்லறை ஆண்டவர் வரவேற்கிறதுக்கு, மக்களை வரவேற்கிறதுக்கு கல்லறை ஆண்டவர்கிட்ட சிலுவம் ஒன்று நிறுவப்பட்டிருக்குது எங்கள் இடத்துல ச நடு சந்தியில்.
ஆ ஓ
அந்த சந்தியில நிறுவப்பட்ட சிலையில இருந்து அந்த ஆண்டவர் கால் விரலால தண்ணி நீர் வடிஞ்சதை சனம் பார்த்து எல்லாரும் வந்து மண்டாடி தங்க அந்த நீரை பெற்று துளி துளியா அந்த எப்படி சொல்றதுன்னா அந்த குளுக்கோஸ் சேலைக்குள்ள நாங்கள் தண்ணி வடி அந்த சொட்டு சொட்டா வடிகிற மாதிரி நானும் நிறைய தண்ணி எடுத்தா காலம் ஆறு மணிலேருந்து பக்தர்கள், இந்து மத சகோதரங்கள், கிறிஸ்தவர்கள், இணைய கிராமங்கள்ல இருந்து வாகனங்கள்ல வந்து சுமார் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் சரியான சனம், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சனம் வந்து இப்ப தற்சமயம் பொழுது வர்ற நேரம் வந்தபடியா இதுல சனம் இல்லை. அவ்வளவு நேரம் வாகனங்கள்ல வந்து எல்லாம் தரிசித்து கொண்டு போயிருக்கிறோம்.
ஆ ஆ. இது அந்த இதுல இருந்து ஐயா அந்த பாலத்திலேருந்து வந்ததா?
ஓ இந்த அதாவது வந்து இந்த ஆணி இதுல ஆணி அடிச்சிருக்கு. இந்த ஆணியில இருந்து இந்த ஒரே விரலால தான், இந்த ஒரு விரல்ல தான், ஒரு விரலால தான் தண்ணி வந்தது.
ஆ
சிலர் நினைக்கலாம், விமர்சிக்கலாம், என்னன்னா இது ஒரு பனி காலம் உரிய காலமே சுமார் ஒன்பதரை மணி வரைக்கும் இதால தண்ணி வடிஞ்சு கொண்டே இருந்தது.
ஆ
ஏனைய பாகங்கள்ல இருந்து எந்த விதமான நீர்த்தன்மையும் இல்லை.
ஆ வரையில
வெயிலுக்கு காணி இதால சொட்டு சொட்டா வடிஞ்சு கொண்டே இருந்தது தண்ணி.
ஆ
இந்த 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 விரலால வடிஞ்சு கொண்டே இருந்தது. இந்த இந்த இதுல இருந்து, இந்த ஆணியில இருந்தா வந்து இங்க இருந்தெல்லாம் தண்ணி நிறைய இல்லை.
ஆ ஆ மேலே இருந்து வரையில அந்த பாலத்துல எல்லாம்
இந்த இது மட்டும்தான். அப்படி பனிதானண்டா எல்லா இடத்துல இருந்தும் வந்திருக்கு.
ஓ இது பாலத்துல இருந்து மட்டும் தான் வந்திருக்கு.
ஓ
இது இந்த பகுதியால வந்தது.
இந்த இந்த ஆணி பகுதி, இந்த ஆணியில இருந்து ஆஹ் இவ்விடம் இவ்விடம் தான்.
ஆ
இந்த அதாவது வந்து உள்ளுக்கு இருந்து பாகம்தான் மேலால வடிஞ்சு அப்படியே வந்தது. இந்த இவ்வளவு தான் இந்த இந்த விரலால வாராண்டா இப்படியும் வரலாம், இப்படியும் வரலாம்.
ஆ ஆ
சிலர் இதை வைத்தி மதக்காரர் அப்படி சொல்லலாம். ஆனால் அதிசயம் உண்மை, ஆனால் உண்மை.
ஆ இந்த நடுவிரலால வந்திருக்கு.
நடுவிரலால சொட்டு சொட்டா சொட்டு சொட்டு சொட்டா வந்து.
ஆ சரி, அதிசயமா இருக்கு. நம்ம மக்கள் எல்லாம் கனவே வந்து கூடுதலாக ஆட்கள் வந்து பார்த்தேன்.
ஓ இந்து மத சகோதரர்கள் கூடுதலான வாகனங்கள்ல கிட்டத்தட்ட சுமார் இருபது கிலோமீட்டர்ல இருந்து கூட ஆட்கள் வந்து பார்த்து தரிசித்து கொண்டு போய் அந்த நீரை எடுத்து சொட்டு சொட்டா வடிஞ்ச நீரை அப்புறம் திரும்பி போத்தல்ல நீர் எடுத்து அதை கலந்து அந்த விசுவாசத்துல
ஆ ஆ ஆ
ஆசிரம் பெற்றுக்கொண்டு சென்றது.
ஆ ஒரு ஒரு ஆ சொல்லுங்க.
இந்த எங்கிருந்து வந்தாலும் ஒரு கிராமத்தை வரவேற்ற இந்த ரெண்டு சிறுவம் தான். அதே மட்டும் ரெண்டு சிறுவம் தான்.
ஆ இந்த இடத்துல மக்கள் வந்திருக்கிற மாதிரி மக்கள் வந்து பார்த்து பார்த்து பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
இதுல யார் எந்த மதக்காரர் வந்தாலும்
அதோட ஆ சொல்லுங்க.
எந்த மதக்காரர் வந்தாலும் இதை தொட்டு கும்பிட்டு தான் போகணும். நம்ம வாகனங்களோ ஏதாவது வந்தாலும் புதுமையான கோயில் எங்களோட கோயில்.
ஆ நீங்கள் எத்தனை மணிக்கு வந்த நீங்கள் இந்த கோயில்?
நான் ஒரு
ஆ பத்தரை போல வந்த நீங்க. ஆ அப்ப நீங்க பத்தரை வரைக்கும் இந்த த- தண்ணி ஆ சிந்தி தண்ணி வந்து கொண்டே இருந்தது. ஆ ஆ
அவன் தான் ஃபுல்லாக இருந்தது. கிட்ட கிட்ட போய்
ஆ காலை எத்தனை மணி எத்தனை மணி இருந்து எத்தனை மணி வரைக்கும் வந்திருக்கு?
அது பெரிய விட்டு மூணு மணி மட்டும் ஃபுல்லா.
ஆ ஆறு மணி வரை தொடங்கி.
ஆறு மணிக்கு வர தொடங்கிய தண்ணி கிட்டத்தட்ட ஒன்பதரை வரைக்கும், நான் வரைக்கும் நான் வரைக்குள்ள ஒன்பது மணி இருக்கு. நான் தொழிலில் நின்று நான் நாங்கள் வெளியப்புறத்தோட மண்டாடிட்டு போகிறது தொழிலுக்கு அங்கே மாதிரி கொடுத்து சொன்னா அப்படி சனமெல்லாம் சொன்னா வந்து பார்த்து நானும் தண்ணி எடுத்து மேலெல்லாம் தடவி வீட்டிலையும் கொண்டு போய் தண்ணி கலந்து வச்சுருக்கோம்.
இந்த சி இயேசுன்ற சிலையிலிருந்து காலில இருந்து பாதத்திலிருந்து தண்ணி வந்தது என்ன?
தண்ணி கொஞ்சம்
எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வந்திருக்கு?
விடிய வெள்ளன தூங்கி வந்துட்டு தான் நாங்கள் ஒரு ஒன்பது மணிக்கு போவோம். வந்து வந்து இருக்குது.
ஆ
நிறைய மக்கள் வந்து வந்து அதை தொட்டு எடுத்து தங்கள் தண்ணி எடுத்துக்கொண்டு போனவை தங்களை வீட்டை.
ஆ நீங்கள் மட்டும் நீங்களா?
ஓ, நானும்
போத்தில
நான் அதுல அந்த நேரம் போத்தல் இல்ல, கடையில ஒரு வண்டை கப்பு வாங்கி அதுல இருக்கு.
ஆ வண்டிக்காரன்
அப்படிதான் நிறைய மக்களை உடனே கடையில போய் போய் வாங்கி கொண்டு வந்து எடுத்தது.
எடுத்தாரு.
ம்.
ஆ நீங்க எடுத்த அந்த இதை காட்டுவீங்க.
ஓ, இருக்கு.
ஆ சரி.
ஆண்டு வச்சு அந்த காலில் ஒன்றுக்கு மேல ஒன்று வச்சு ஆணியால் அரைஞ்சிருக்கல்லோ, அதுக்கு பக்கத்துல இருந்து கசிஞ்சு கொண்டு வந்தது நீர்.
ஓ ஆ ஆ கணக்க வந்ததா? ஒரு ஒரு துளி.
ஒவ்வொரு ஒரு அந்த சேலை நேர்த்திக்குள்ள ஒரு துளி துளி ஆகணும், அதே மாதிரி வந்து அப்ப அந்த விரலை கீழே இதை வச்சு எடுத்த நிறைய மக்கள் எடுத்தது.
ஆ ஆ ஆ குழுவில் வந்து எடுத்தேன்.
ஆஹ் நிறைய மக்கள் வந்து எடுத்தது.
ஆ ஆ ஆ. எத்தனை மணித்தியாலம் வந்திருக்கு அப்படி?
விடியவில்லை நான் அஞ்சு மணி அப்படியே ஒரு இந்து மத சகோதரன் தான் இங்க மில்லுக்கு வந்ததாம். வேற அவர் போய் அதை மண் தொழுது கும்பிட்டு வெத்திலகனிலிருந்து இந்து மத சகோதரன் ஒருவர் வ- மில்லுக்கு வந்திருக்கார்.
என்ன என்ன இது சொல்லுங்க. ஆ ஆ
பக்கத்துல மில் இருக்கு. வேற அதுல அவர் போய் அந்த த- சிறுவத்தை தொட்டு மண்டாட அந்த நீர் சொட்டு சொட்டா வந்து கொண்டு இருந்தது. அவர் தான் உடனே இல்லை அதுல என்னென்ன ஆக்களுக்கு எல்லாம் சொல்ல எல்லாரும் ஓடி போய் பார்த்தனாங்க.
ஆ
அப்படியே அறிஞ்சு அறிஞ்சு சனம் ஃபுல்லாவே வந்தது. மணக்காடு செம்மியம் பெற்று தாளடியில இருந்தெல்லாம் வந்து பார்த்து கொண்டு போனது.
ஆ ஆ இப்ப கூடுதலா தண்ணி வந்த நீங்க இதுல வந்த தண்ணி அது.
ம். ஓ,
ஆ இந்த பாதத்துல இருந்து வந்த தண்ணி.
பாதத்துல.
ஆ, இந்த இதான் பாக்குறேன். இதுல என்ன இயேசுநாதருடைய பாதத்திலிருந்து வருகிற அந்த அந்த தண்ணியை தான் பார்த்துக்கிறீங்க.